ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ஒரு பெரிய சண்டை நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம்ல, அது நீங்கள் போன வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள், நான் ஷெடியூல் பண்ணியிருப்பேன். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம பேச போகிறது வந்து பார்த்தீங்கன்னா, நைட்டு சில விஷயங்கள் நடந்தது. அதாவது ஒரு பெட் இஷ்யூ அப்படின்னு சொல்லி நடந்தது. அதாவது இதில் கப்பு அடிச்சுக்கிறாங்களோ இல்லையோ, எங்களுக்கு படுக்கிற படுக்கையில் அடிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி கனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருந்துட்டு நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இன்னொரு இடத்துல பெட்டை போய் போட்டுட்டு அவங்க பாட்டு வந்து கிளம்பிட்டாங்க. ஏ என்னடா அது மாற்றினே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு எவிக்ஷன் ஆயிருக்குல்ல, ஓகேங்களா. ஸோ பிரஜன் போயிட்டார் அப்படின்னோடனே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடலாம்னு சொல்லிட்டு அங்கே சூப்பர் டிலக்ஸ்லேருந்து வந்து இங்கே இந்த பெட்ரூம் வர்றதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. அது ரெண்டு பேரும் கிளம்பி வந்துடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ண உடனே அவங்க டீமாக வந்து கிளம்பி வர முடியுது. பார்வதி வந்து அது எப்படி அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் எங்கே படுக்கிறான்னு சொல்லி பார்த்து நான் பார்க்குறேன்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு அவங்க வந்து கேட்டுட்டு அது ஒரு இஷ்யூ மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஆனால் கடைசி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஒழுங்காக வந்து போட்டு உட்காந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும், படுத்துட்டாங்க. பட் அது வந்து பெரிய பிரச்சனையாக உருவாக இருந்தது, ஆனால் வந்து நின்றுச்சு அப்படிங்கிறது தான். ஓகே, இது ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்தது. என்னடா கப்பு கடிச்சாலும் ஒரு பெட்டுக்கு அடிக்கிறீங்க, யார் என்ன படுத்தாலும் கம்முன்னு டென்ஷன் ஆகிட்டான். நான் என்ன ஏன் படுக்கக்கூடாது இப்படி மீச்சு மீச்சு போவேன்னு சொல்லி அப்புறம் சொன்னேன், எதுக்கு நான் மீச்சு மீச்சு போகிறேன் இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்ட்டான். அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, சும்மா நான் சொன்னேன்டா உன்னை கலாய்க்கிறதுக்கு, நீ மடிச்சு வைக்க மாட்டல, அதனால நான் இந்த பெட்டில் நீ வேணான்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். ஓகே ஓகே குடு குடு அப்படின்னு சொல்லி பெட்டு யார் பக்கம் படுக்கிறது, ஒரு பெட்டு காலியெல்லாம் போதும், வந்து அந்த பக்கத்து படுக்கணும் இந்த பெட்டு படுக்கணும்னு சொல்லி உயிர் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது. அதாவது அமித் கேம் பற்றி நம்ம பார்வதி சொன்னாங்க. அமித் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபைட் பண்ண மாட்டீங்க எங்களுக்கு தோணுது, நீங்கள் ஃபைட் எடுக்கிறீங்க, பட் ஆனால் ஃபைட்டில் வந்து சீக்கிரம் கன்வின்ஸ் ஆகி சீக்கிரம் இது பண்ணிடுறீங்க அப்படின்னா என்னுடைய உயிர் கேரக்டர் அதுதான் அப்படின்ற மாதிரி நம்ம அமித் சொல்லும்போது ரியல் கேரக்டர் அதுதான், பட் அதுதான் உங்களை வந்து ஓட் கன்வெர்ட் பண்ணுமா, உங்களை மக்களை வந்து பிடிக்குமான்ற மாதிரி ஒரு வார்த்தை வைக்கிறாங்க பார்வதி. அது கரெக்டு தான். ஏன்னா அந்த மாதிரி கேம் ஆடுறவங்களுக்கு பிடிக்கும் மக்களுக்கு. இப்போ பார்வதி, பவித்ரா, ஜனனி அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஃபினாலேக்கு வந்து கூட்டு வந்தாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி அமித் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது தெரில, பட் அந்த மாதிரி கேம் பிளே மக்களுக்கும் பிடிக்கும். ஓகே ஓரளவுக்கு ஆடுறாரு, டாஸ்க் ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம். அதனால தான் பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேமை நீங்கள் இன்னும் கொஞ்சம் அடிச்சு ஆடுங்க அப்படின்ற மாதிரி அமித் சொல்கிறாங்க. அவர் எங்கே அடிச்சு ஆடுறது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து இந்த SANDRA, அவர் புருஷன் போயிட்டாருன்னு சொல்லிட்டு எங்கே போயிட்டாருன்னா ஒன்றும் கிடையாது, பூந்தமல்லி போயிருக்காரு. இப்போ அவர் வீட்டிலேருந்து அரை மணி நேரம் தான் ட்ராவல், அங்கே தான் போயிருக்காரு. உடனே SANDRA வந்து பயங்கரமான ஒரு இது பண்ணாங்கல்ல, அழுதாங்க. அது ஃபீலிங்ஸ் தான், ஓகே, அதை நம்ம வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் SANDRA வந்து பிரஜனை பற்றி பேசினாங்க. இந்த மாதிரி எப்படி வெளியே போய் என்ன பண்ண போகிறான்னு தெரில, பாதியிலே போயிட்டாரு, கரியர் இருக்குமா அது இதுன்னொடனே அப்புறம் நம்ம எஃப்ஜே வந்து அப்புறம் நம்ம இன்னொருத்தவங்க யார் சபரி, ரெண்டு பேரும் வந்து நல்லா அவங்கள போட்டு ஓகே அதெல்லாம் கவலைப்படாதீங்க, இந்த இதில் டைட்டில் வின் பண்ணுறவன் இல்லை கடைசி வரைக்கும் இருந்தவன் தான் ஜெயிக்கணுங்க தான் கிடையாது. வீட்டில் பாதியில் போனவங்க அசல் கோளாறுனா 2 வாரம் 3 வாரம் தான் இருந்தான். ஆனால் இவன் இப்போ பண்ணுற சாதனை நீங்கள் பார்த்தீங்களா? எல்லா பாட்டும் பாடுறான். கவின்லாம் அதை பற்றி டைட்டில் வின் பண்ணாரா? பூர்ணிமா இப்போ வந்தாங்களே அவங்களாம் இது பண்ணாங்களா? ஸோ எல்லாருமே இங்கே வந்து டைட்டில் வின் பண்ணணும், அந்த நாட்கள் கிடக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் நீங்கள் இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அடுத்து நல்ல ஒரு மோட்டிவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ராக்கு வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். அடுத்து ரொம்ப அழுத பார்வதி ஒரு சண்டை நடந்துச்சு சொன்னேன்ல, அந்த சண்டையில் வந்து பயங்கரமாக அடித்து அழுவ வச்சிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா SANDRA ரொம்ப ஃபீல் பண்ணி பார்வதிகிட்ட பேசும்போது பார்வதியோட கான்வர்சேஷன் போச்சு. ஏன்னா கன்சோல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நீலாம் வந்து இப்போ இப்படி இருப்ப, காலைல பாரு டாஸ்க் ஆரம்பிச்சோன்னே சும்மா கட கட கடன்னு போய் பர பர பரன்னு நீ வந்து பறப்ப, உன்னை பற்றி எனக்கு தெரியல, நீ யாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவுடைய கேமை இன்னும் வந்து பிலீவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீ வந்து ஸ்ட்ராங் பிளேயர், நீ எந்திரிச்சு வருவ, நீ வெகுண்டு எந்திரிப்ப, நீ வேற லெவலில் எந்திரிப்ப அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க SANDRA அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த SANDRA script Vikram தான் மொதல் தூக்குனான், 2 பேராக இருக்காங்கன்ட்டு. ஸோ தூக்கி விட்டாங்க சேதுபதி வந்து. ஸோ சேதுபதி தான் சமுத்திரகனியா அப்படிங்கிறது தெரில. இப்போது உள்ள அந்த வடசென்னை ஸ்கிரிப்ட் வந்து ஓட போதாங்கிறது தெரில. ஸோ சாண்ட்ராவை புஷ் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது தெரில. ஸோ பயங்கரமான ஸ்கிரிப்ட் இன்னும் 6 வாரத்துக்கு இந்த கேமை சூடு பிடிக்க போகுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இது மட்டும்தான் நடந்தது. ஸோ வெட் இஷ்யூ அமித்தோடைய கேமு, சாண்ட்ராவுடைய பிரஜனுடைய, அதாவது SANDRA வந்து பிரஜன் என்ன பண்ணுவாருன்ற அந்த ஃபீலிங், இப்போ போயிட்டாருன்னா வேலையும் கிடையாது அவருக்கு, அதெல்லாம் பார்த்து பாருப்பா, படம் இருக்குப்பா, அதெல்லாம் பார்த்து பாருப்பா அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் அவங்கள கன்சோல் பண்ணிவிட்டு அனுப்பி விட்ருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸோ இவ்வளோ தான் கைஸ், வேறு எதுவும் பெருசாக லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து நடக்கலை அப்படிங்கிறது தான். ஸோ பாரு வந்து கன்சோல் பண்ணி எந்திரிச்சு நீ விளையாடுற விளையாடு தான் விளையாடு, விளையாட்டில் சும்மா அதிரணும் அப்படின்னு இருக்காங்க. சாண்ட்ராவோட கேம் மாறுதாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள்.